முத்திரப்புலா, நல்ல தண்ணி மற்றும் குண்டலா என்று அழைக்கப்படக்கூடிய 3 மலைகள் இணைக்கூடிய தொடர் தான் மூணாறுன்னு அழைக்கப்படுகிறது. இது உண்மையிலேயே கேரளாவில் தான் இருக்கிறதா என தெரியாத அளவிற்கு 90% தமிழ் பேசக்கூடிய மக்கள் தான் இங்க வாழ்றாங்க. ஆனா இது உண்மையிலேயே கேரளா மாநிலம் இடுக்கி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. மூணாருக்கு தமிழ்நாட்டிலிருந்து உடுமலைப்பேட்டை, மதுரை, தேனி, கோவை, சென்னையிலிருந்து பேருந்து வசதி இருக்கு. எல்லாமே அரசு பேருந்து வசதிகளா இருக்கு. பிரிட்டிஷ் அரசாங்கத்துடைய கோடைகால வாசஸ்தலமா இது இருந்திருக்கு. பரந்த தேயிலை தோட்டங்கள், அழகிய நகரங்கள், முறுக்கு பாதைகள் மற்றும் விடுதி வசதிகள் என இந்த இடம் ஒரு புகழ்பெற்ற சுற்றுலா தலமா மாறி இருக்கு. மூணாறு சாலைகளில் யானைகளை கூட்டம் கூட்டமா நீங்க பார்க்கலாம். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கக்கூடிய நீல நிற குறிஞ்சி பூ தற்சமயம் ரொம்ப பிரம்மியமா காட்சி அளிக்குது. மூணாரை சுத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு முழுசா இந்த வீடியோவை பாருங்க. 2 நாள் சுத்தி பார்க்குற அளவுக்கு மூணார்ல அவ்வளவு அழகான இடங்கள் இருக்கு. முதல் நாள் நீங்கள் முதல்ல பார்க்க வேண்டியது யானை சவாரி மற்றும் யானைக்கு உணவு வழங்கக்கூடிய இடம். ஸோ நீங்க போனீங்க அப்படின்னா யானைக்கு நீங்க உணவு வழங்கலாம். 150 ரூபா கொடுத்தீங்க அப்படின்னா அன்னாசி பழத்தை கட் பண்ணி உங்க கையில தருவாங்க. நீங்களே உங்க கையால யானையை தொட்டு பார்த்து அதுக்கு நீங்க உணவு வழங்கலாம். ரொம்ப அழகா இருக்கும். அது உங்களை வந்து ஆசீர்வாதமும் செய்யும். அதே நேரத்துல 700 ரூபாய் கொடுத்தீங்க அப்படின்னா யானை மேல சவாரி செய்யலாம். கிட்டத்தட்ட உள்ள கொஞ்சம் தூரம் யானை வந்து உங்களை கூட்டிட்டு போயிட்டு திரும்ப கொண்டுடும். ரொம்ப பாதுகாப்பா இருக்கும். ரொம்ப அழகான ஒரு அட்வென்ச்சரான ஒரு அனுபவமா உங்களுக்கு இது இருக்கும். யானை சவாரி முடிச்சுட்டு அதே ரோட்ல அப்படியே நீங்க மேல போனீங்கன்னா குண்டலா அப்படின்ற ஒரு டேம் இருக்கும். அது பக்கத்துல எக்கோ பாயிண்ட் இருக்கும். அந்த டேமோட கீழே நீங்க இறங்கி அதோட தண்ணி பக்கத்துல போயிட்டு உங்க பேரை நீங்க சத்தமா சொன்னீங்கன்னா அங்க எதிரொலிக்கும். உண்மையிலேயே அது கேட்கறதுக்கு ரொம்ப ஆச்சரியமாவும் பிரமிக்கத்தக்கவா இருக்கும். அந்த எக்கோ பாயிண்ட்ல நிறைய போட்டோ எடுக்கலாம். டேம் வியூல டேம் பக்கத்துல நின்று உங்களால போட்டோஸ் நிறைய எடுக்க முடியும். அதை முடிச்சுட்டு மறுபடியும் அப்படியே நீங்க மேலாக்க போகணும், மலையை நோக்கி ஏறணும். அங்க போனீங்கன்னா மாட்டுப்பட்டி அப்படின்ற ஒரு டேம் இருக்கும். அந்த டேம் தான் இங்க இருக்கிறதுல விசேஷமான ஒரு டேம். அதுல வந்து அட்வென்ச்சரான நிறைய கேம்ஸ் இருக்கு. அது கூடவே நீங்க வந்து படகு சவாரியும் நீங்க செய்யலாம். போட்டோ எடுக்கிறதுக்குன்னே செஞ்சு வச்ச மாதிரியே ஒரு பாலம் இருக்கும். கண்டிப்பா மிஸ் பண்ணாம அதுல நீங்க போட்டோ ஷூட் எடுத்துடணும். அதை சுத்தி அதுல நிறைய கடைகள் இருக்கும். உங்களுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டு டேம்லேயே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நேரம் செலவு பண்ணக்கூடிய அளவுக்கு அதுல தரமான சுற்றுலாத்தலம். முத நாள் கடைசியா நம்ம பார்க்க போற இடம் டாப் ஸ்டேஷன் வியூ பாயிண்ட். போற வழி பாத்தீங்கன்னா நம்மள மயங்கடிக்கிற அளவுக்கு ரொம்ப பிரம்மியமாவும் அழகாவும் இருக்கும். இந்த தேயிலை தோட்டங்கள் ரெண்டு பக்கமும் செஞ்சாங்களா இல்ல இங்கிருந்து கொண்டு வச்சாங்களான்னு தெரியாத அளவுக்கு அவ்வளவு அழகா அமைப்பா இருக்கும். போற வழியில பாத்தீங்கன்னா சின்ன சின்ன நிறைய கடைகள் இருக்கும். அந்த கடைகள்ல வந்து பிரெட் ஆம்லேட், டீ இந்த மாதிரிப்பட்ட நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ், நிறைய ஃபுட் இருக்கும். கண்டிப்பா அதை வண்டியை நிறுத்தி சாப்பிட்டுட்டே போங்க. அதோட அனுபவமே வேற.
வண்டி நிறுத்தக்கூடிய ஒவ்வொரு இடங்கள்லயும் பாத்தீங்கன்னா உங்களால போட்டோ ஷூட் எடுக்க முடியும். குதிரை மேல சவாரி செய்து குதிரை மேல இருந்து போட்டோ எடுக்கக்கூடிய தனியா போட்டோ பாயிண்டும் இதே போற வழியில இருக்கு. இதுல இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னா, இந்த மலையில இடையிலே வந்து நம்முடைய தமிழ்நாடு பார்டர் தொடங்கும். அது வரை ரொம்ப அழகா இருக்கக்கூடிய இந்த மலைத்தொடர் தமிழ்நாட்டுல இருந்து கொஞ்சம் மோசமா இருக்கும். அது ஒரு வருத்தத்தை தெரிவிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. மூணாரோட ஸ்பெஷலே யானைகள் தான். ரோட்ல கூட்டம் கூட்டமா யானைகள் போகும். உங்களுக்கு லக்கு இருந்தா நீங்க கூட்டம் கூட்டமா யானைகளை பார்க்கலாம். எங்களுக்கு லக்கு கொஞ்சம் கம்மியா தான் இருந்து ஒரே ஒரு யானை ஒரு இடத்துல இருந்து புல்லு மேய்ஞ்சிட்டு இருந்ததை கொஞ்ச நேரம் பார்த்தோம். மொத்த கூட்டமுமே அந்த இடத்துல நின்று பார்த்தது பிரம்மாண்டமா இருந்துச்சு. இந்த டாப் ஸ்டேஷனை பார்க்கணும்னா கொஞ்ச தூரம் நடந்துதான் போகணும். எவ்வளவு கூட்ட நெரிசல் இருந்தாலும் திரும்பி வீட்டுக்கு போயிடாதீங்க. பொறுமையா வண்டியில ஸ்லோவா போயாது இந்த இடத்த பாருங்க. கண்டிப்பா விடுமுறை நாட்கள்ல நீங்க நினைக்க முடியாத அளவுக்கு கூட்ட நெரிசலா தான் இருக்கும். காலையில 8 மணி முதல் சாயங்காலம் 6 மணி வரை தான் இங்க அனுமதிப்பாங்க. 20 ரூபாய் கட்டணம் வாங்குவாங்க. இங்க இருந்து பார்த்தா தேனி மாவட்டம் முழுவதுமே தெரியும். ஏன்னா கடல் மட்டத்திலிருந்து 1700 அடி உயரத்துல இந்த டாப் ஸ்டேஷன் இருக்கு. மூணாருடைய உச்சபட்ச உயரமான மலைத்தொடர்ல இது ஒண்ணு. கண்டிப்பா இது ஒர்த் பிளேஸ். டாப் ஸ்டேஷன் முடிச்சிட்டு அப்படியே நீங்க மூணாரோட சிட்டிக்கு வரணும். வர வழியிலே நூர் அப்படின்ற ஒரு அழகான நான்வெஜ் ஹோட்டல் இருக்கும். நாங்க அங்க சாப்பிட்டோம், ரொம்ப அழகா இருந்துச்சு. நீங்களும் வேணா அங்க சாப்பிட்டு பாருங்க. அது முடிச்சிட்டு டாட்டாவோட டீ மியூசியத்தை கண்டிப்பா சுத்தி பார்க்கணும். இங்க என்ன ஸ்பெஷல்னா டீ மட்டும் கிடையாது, பழம்பொருள் நிறைய பொருட்கள் வச்சிருப்பாங்க. பழைய டெலிபோன் எக்ஸ்சேஞ்சு, பழைய பிரிண்டர், பழைய தொலைபேசி, அதே மாதிரி பல்வேறு விலங்குகளுடைய கொம்புகள் எல்லாம் இருக்கும். பார்ப்பதற்கு ரொம்ப வியப்பா இருக்கும். அதோட உங்களுக்கு தேவையான டீ பவுடரையும் நீங்க இங்கே வாங்கலாம். இது முடிச்சுட்டு கடைசியா நீங்க போகக்கூடிய இடம் வந்து தாவரவியல் பூங்கா. கிட்டத்தட்ட இரவு 9 மணி வரை இந்த இடத்த நீங்க சுத்தி பார்க்கலாம். அங்க உட்காரலாம், அழகா உங்களுடைய நேரத்தை செலவிடலாம். இரவு மின் ஒளியில பார்ப்பதற்கு ரொம்ப ரம்மியமா இருக்கும். அந்த நாளை தாவரவியல் பூங்கால அந்த பூக்களையும் அந்த மின் விளக்கையும் பார்த்துக்கிட்டு முதல் நாளை இனிதே நீங்க நிறைவு பெறலாம். இரண்டாவது நாள் காலையில முதல்ல போக வேண்டிய இடம் I love Munnar அப்படின்னு ஒரு அழகான ஒரு பூங்கா இருக்கும். அதுல நீங்க புகைப்படம் எடுப்பதற்கு ரொம்ப அழகாவே இருக்கும். தூர வீசப்பட்ட தேவையில்லாத பிளாஸ்டிக் பாட்டில வச்சு ஒரு அழகான யானை செஞ்சு வச்சிருப்பாங்க. உண்மையிலே அது பார்ப்பதற்கு சுற்றுச்சூழலுக்கும் சரி, அது பார்ப்பதற்கும் வித்தியாசமா இருக்கு. நாங்க வியந்து பார்த்து அதுல நிறைய புகைப்படங்கள் எடுத்துக்கிட்டோம். இதை முடிச்சுட்டு நீங்க அடுத்து போக வேண்டியது போத்தமேடு வியூ பாயிண்ட். இங்க பாத்தீங்கன்னா பூமியையும் மேகத்தையும் பிரிக்கிற மாதிரி அங்க இருக்க மேகங்கள் இருக்கும். அதுலயும் பாத்தீங்கன்னா அங்க மிதக்கிற மாதிரியே ஒரு தோட்டம் இருக்கும். அழகான வியூ பாயிண்ட். அதை பார்த்து முடிச்சுட்டு அப்படியே மலையிலிருந்து கீழே இறங்கி வந்தீங்கன்னா பிரம்மாண்டமான ஒரு பார்க் இருக்கும், பிளாசம் ஹைடல் பார்க். இத பத்தி நான் ஒரு தனி வீடியோவே நான் போட்டிருக்கேன், அதை போய் கண்டிப்பா பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் அங்க செலவிடும் அளவுக்கு பிரம்மாண்டமான பார்க்கு. அதை பத்தி இந்த வீடியோல சொல்ல முடியாது, ஃபுல் வீடியோ தனியாவே போட்டிருக்கேன், அதை பாருங்க. இந்த பார்க்க பார்த்து முடிச்சுட்டு அப்படியே நீங்க வந்து வீட்டுக்கு கிளம்பக்கூடிய நேரம். ஆனா இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இதே மூணார்ல 2 மாடி பேருந்து விட்டுருக்காங்க. இந்த 2 மாடி பேருந்து வெறும் 400 ரூபாய்க்கு இந்த மூணாறு முழுக்க வந்து உங்களுக்கு சுத்தி காட்டுறாங்க. இந்த ஒரு அனுபவத்தையும் நீங்க வந்து கண்டிப்பா மொட்டை மாடியில இருந்துட்டு மூணாரை பாக்குற சுகமே தனி, வேற லெவல்ல இருக்கும். நீங்க வந்து ஒரு ட்ரோன் ஷாட்ல பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு அனுபவம் இருக்கும். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மூணார் நீங்க போறீங்க அப்படின்னா உங்களுக்கான எந்த உதவி தேவைனாலும் இன்ஸ்டாகிராம் ஐடியும் என்னோட நம்பரும் கீழே கொடுக்குறேன். தயக்கமே இல்லாம கால் பண்ணுங்க.